கணக்கு ப்ராப்ளம்க்கு இந்த ஆன்சர் அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்றோம். இங்கே அந்த வேலை நடக்காது. இங்கே கொஸ்டின்ஸ் எப்பவுமே கொஞ்சம் டஃபாக கேட்பான். சயின்ஸ், மேத்ஸ், இன்ஜினியரிங்னு ரொம்ப டஃபாக கேட்பான். உங்க யூனிவர்சிட்டி நாலேஜில் பத்தாது, ரொம்ப எக்ஸ் எக்ஸ்ட்ரா படிக்கணும். இன்ஃபேக்ட் நான் யூனிவர்சிட்டியில் படித்த, காலேஜில் படித்த இன்ஜினியரிங் நாலேஜ் வச்சு நான் இருபது பர்சன்ட் கூட வாங்கிக்க முடியாது ஐஏஎஸ் எக்ஸாமில். நான் ஐஏஎஸ் படிக்கிறப்ப சொந்தமாக ஆழமாக படித்தேன். இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் ரொம்ப டீப்பாக படித்தேன். இந்த ஹியூமனிட்டிஸ் இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா எப்பவுமே கொஸ்டின் வேகா கேட்பான். வேகானா நீங்கள் டைரக்டா டிஸ்கஸ் பிரெஞ்ச் ரெவல்யூஷன் இப்படியெல்லாம் கேட்க மாட்டான். ஏதாவது ஒன்று கேட்பான், வேகா கேட்பான். French Revolution, American War of Independence, Indian independence மூணையும் ஒப்பிடுக, இதுல இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் மூவ்மெண்ட் எப்படி இதால இன்ஃப்ளூயன்ஸ் ஆச்சு, அந்த மாதிரி ஏதோ ஒன்று வேகா கேட்பான். ஸோ நீங்க உங்க சொந்த வேர்ட்ஸ்ல எழுத திறமை கொண்டிருக்கணும். நம்ம நிறைய பேர் நல்ல நிறைய மார்க் வாங்கியிருப்பானுங்க, ஸ்கூல்ல வாங்கியிருப்பானுங்க, காலேஜ்ல மார்க் வாங்கியிருப்பானுங்க. ஆனா சொந்தமா அவங்களால எழுத முடியாது. I seen that most people can't write in their own words. So இந்த ஐஏஎஸ்ல மெயின் டிஃபரன்ஸ் என்னன்னா, மற்ற யூனிவர்சிட்டி எக்ஸாமுக்கும் இதுல கொஸ்டின்ஸ் டைரக்டா வராது. கொஸ்டின்ஸ் எப்பவுமே கொஞ்சம் ட்ரிக்கியா இருக்கும், டஃபா இருக்கும். ஸோ யூனிவர்சிட்டி எக்ஸாம்ல டாப்பரா இருக்கவங்கலாம் அதுல கோட் அடிக்கிறது ரொம்ப சகஜம். ஐஐடியில் டாப்பரா இருக்கவங்க கூட ஐஏஎஸ் எக்ஸாம்ல கோட் அடிச்சதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். Different ball game, I would say.
ஒரு பேக்வேர்டு ஏரியா தருமபுரி மாதிரியான இடம், இப்போ அதுல இருந்து அந்த டேக்கை மாத்தி ஒரு வளரும் மாவட்டம் அப்படின்னு நினைக்கிற ஒரு இது இருக்கு. நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்திருக்காங்க, முதல் தலைமுறை ஆஹ், வந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஸ்பிரன்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
நான் ஏற்கனவே சொன்ன பாயிண்ட் தான், that is it is possible. I mean first பாயிண்ட்டுங்க, நம்மளால முடியுமா இல்லையான்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். உ- உங்களால் முடியுங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்கணும். It definitely possible. நீங்க ஒரு காலேஜ்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டூடெண்டா இருந்தா போதும். நீங்க டாப்பரா இருக்கணும்னு கூட தேவையில்லை. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டூடெண்டா இருந்தா போதும். And I always say, not only in I A S exam, எந்த லைஃப்ல எது எடுத்தாலும் நீங்க fifty percent effort, twenty five percent talent, twenty five percent luck. சக்சஸுக்கு ஐம்பது சதவீதம் நீங்க முயற்சி, இருபத்தஞ்சு சதவீதம் டேலண்ட், ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் லக்கு. ஐஏஎஸ் எக்ஸாம்லேயும் அப்படிதான். Luck plays major role, twenty five percent luck இருக்கு. ஆனா ஒரு அட்டம்ப்ட்ல நீங்க அன்லக்கியா இருந்தா எல்லா அட்டம்ப்ட்லயும், ரெண்டாவது அட்டம்ப்ட்ல அன்லக்கியா இருப்பீங்கன்னு சொல்ல முடியாது, மூணாவது அட்டம்ப்ட்ல அன்லக்கியா இருக்க மாட்டீங்க. சொல்லி ஏதோ ஒரு அட்டம்ப்ட்ல நீங்க லக்கு உங்களுக்கு மாறும். பட் லக்கை நம்பிட்டு நம்பிட்டு நம்ம இருக்க முடியாது. இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் எஃபர்ட் நம்ம முழுசா போட்டோம்னா we can definitely get it. I mean, uh, the, what I always tell people is, don't think I A S officers are supermen or superwomen. நான் உள்ள போய் பார்த்தப்போ அவங்களும் நம்ம மாதிரி ஆளுங்க தான். எவனுமே அந்த மாதிரி நம்மளோட ரொம்ப கெட்டிக்காரன்னு யாரையும் பார்க்கல, ரொம்ப மடையனையும் யாரையும் பார்க்கல. எல்லாருமே நம்ம மாதிரி ஒரே மாதிரி ஆளுங்க தான். Nobody nobody special. I mean, I wouldn't say anybody special. Just a question of hard work, talent and some luck.
Thank you. அடுத்த ஒரு சீரியஸ் சப்ஜெக்ட்குள்ள போவோம். நம்ம நிறைய விஷயங்களை பேச போறோம். ஒன்று மொழி, மொழி சார்ந்த உரிமை. இன்னொன்று கல்வி, கல்வி சார்ந்த உரிமை. அடுத்ததாக ஹெல்த், அதுல மாநிலங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, இப்படி பல விஷயங்களை பேசலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து மொழி அப்படின்னு ஒன்று போவோம். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கொஷின், அது நாடாளுமன்றத்திலும் சரி அரசியல் தளத்திலும் பேசப்படுறது. இந்தியாவுக்கு தமிழ்நாட்டிலிருந்து யாராவது ஒருத்தர் வெளி மாநிலத்துக்கு போனாலோ அல்லது வேற பொதுவான பார்வை என்ன இருக்குன்னா, ஹிந்தி வந்து இந்தியாவோட தேசிய மொழி, நீங்க எப்படி ஹிந்தியா நான் இருந்துகிட்டு ஹிந்தி தெரியாம இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஹிந்தியோட அபிஷியல் சட்டபூர்வமான ஸ்டேட்டஸ் என்ன?
நிறைய பேருக்கு இது ஒரு தப்பான ஒரு கணிப்பு இருக்கு, Hindi is the national language of இந்தியான்னு சொல்லி. அப்படி கிடையாது. கான்ஸ்டியூஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க கான்ஸ்டியூஷன்ல படிச்சீங்கன்னா நேஷனல் லாங்குவேஜ்ங்கிற வார்த்தையே இல்லை. Constitution uses the word official language. அது ஒரு ரெண்டு மூணு தலைப்புல இருக்கு, அஞ்சு தலைப்புல வருது. Hindi is the official language of the union. யூனியன்னா government of India. Hindi is the official language of the union. English is the associate official language of the union. முதல்ல பதினஞ்சு ஆண்டுக்குன்னு சொன்னாங்க, நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் சொன்னாங்க. அப்புறம் நம்ம ஹிந்தி மொழி போராட்டத்தினால அது இன்டெஃபினட்டா எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. So Hindi is not the national language, Hindi is only the official language of the union. மூணு கான்ஸ்டியூஷன்ல இன்னொரு வார்த்தை யூஸ் பண்ணுது, official language of a state. அந்தந்த ஸ்டேட் அவங்க அஃபிஷியல் லாங்குவேஜ் என்னன்னு முடிவு பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் நம்ம அஃபிஷியல் லாங்குவேஜ் தமிழ்னு பண்ணிருக்கோம், கர்நாடகாவில் கன்னடான்னு பண்ணிருக்காங்க, சில ஸ்டேட்ல ரெண்டு கூட ரெண்டு மொழி கூட பண்ணிருப்பாங்க. அது official language of the state. Third thing the constitution talks about is link language. That is மத்திய அரசும் மாநில அரசும் இல்லாட்டி ரெண்டு மாநில அரசுக்கு இடையில கொரஸ்பாண்டன்ஸ் எப்படி இருக்கும், அது இது இங்கிலீஷ்ல பண்ணலாம் இல்லை ஹிந்தியில பண்ணலாம்னு இருக்கு. ஸோ யூஸ்வலாக இங்கிலீஷ்ல தான் பண்ணுவாங்க. நான் அரசுல செயலராக இருந்தப்போ ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு வாட்டி ஹிந்தியில லெட்டர் அனுப்பிச்சா நான் அந்த லெட்டர் அப்படியே ஒரிஜினலாக அவனுக்கு திருப்பி அனுப்பிச்சு விட்டேன். எனக்கு தெரியாது நீ இங்கிலீஷ்ல அனுப்பிச்சு. ஸோ எனக்கு தெரியும் ஹிந்தி.
பட் உங்களுக்கு ஹிந்தி தெரியும் தானே?
நான் ஸ்கூல்ல ஹிந்தி தான் படித்தேன். ஐஏஎஸ்ல ஒரு ரீஜனல் லாங்குவேஜ் பேப்பர் இருக்கு, அதுல ஹிந்தி தான் நான் எழுதினேன். பட் எனக்கு ஹிந்தி தெரியுங்கிறனால நம்ம ஹிந்தி திணிப்பு நம்ம ஒத்துக்க முடியாது. ஸோ கான்ஸ்டியூஷன்ல இன்னும் சிலது இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஏற்கனவே மூணு சொன்னேன். That is official language of the union, official language of the state, link language, official language for interstate union state communications. நாலாவது என்னன்னா லாங்குவேஜ் ஆஃப் the courts. இப்போ சுப்ரீம் கோர்ட்லயும் ஹை கோர்ட்ஸ்லயும் இங்கிலீஷ்ல தான் பண்ணும். Supreme Court orders high court orders இங்கிலீஷ்ல தான் இருக்கணும்னு கான்ஸ்டியூஷன்லேயே சொல்லியிருக்கு. Until such time as parliament decides otherwise. அப்படின்னா பார்லிமெண்ட் மாற்று முடிவு எடுக்கிற வரை இங்கிலீஷ்ல தான் உத்தரவு இருக்கணும். அதே மாதிரி சட்டங்களை கூட ஆக்ட்ஸ் ரூல்ஸ் இதெல்லாம் இங்கிலீஷ்ல தான் இருக்கணும் அப்படின்னு இருக்கு. ஒரு இங்கிலீஷ்ல ஒரு வருஷன் இருக்கு, ஹிந்தியில ஒரு வருஷன் இருக்கு, இல்லாட்டி தமிழ்ல ஒரு வருஷன், அந்த ரீஜனல் லாங்குவேஜ்ல ஒரு வருஷன் தான், இங்கிலீஷ் வருஷன் தான் ஆத்தென்டிக் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டியூஷன் இருக்கு. இன்னொரு இது இது நாலாச்சு. அஞ்சாவது என்னன்னா, பார்லிமெண்ட்லயும் அசம்பிளிலையும் எந்த மொழியில நீங்க பேசலாம், அதுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் சொல்லுது. பார்லிமெண்ட்ல என்ன சொல்லுதுன்னா, ஒன்னா நீங்க ஹிந்தியில பேசணும், இல்லாட்டி இங்கிலீஷ்ல பேசணும். வேற ஏதோ மொழியில பேசுறதுனா ஸ்பீக்கர் கிட்ட பர்மிஷன் வாங்கணும், இல்லாட்டி சேர்மன் ஆஃப் the house கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அதே மாதிரி ஸ்டேட்ல ஒன்னா அந்த ஸ்டேட் லாங்குவேஜ்ல அஃபிஷியல் லாங்குவேஜ்ல பேசலாம், இல்லாட்டி இங்கிலீஷ்ல பேசலாம், ஹிந்தியில பேசலாம். வேற ஏதோ மொழியில பேசுறதுனா ஸ்பீக்கர் கிட்ட, சேர்மன் ஆஃப் the house கிட்ட பர்மிஷன் வாங்கணும். இந்த பர்மிஷன் வாங்குற அந்த இதே தப்புன்னு என்னோட ஃபீல். ஏன்னா நீங்க இப்போ டிஜிட்டல் டிரான்ஸ்லேஷன் டூல்ஸ் வந்திருக்கு, இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்லேஷன் பண்ணலாம். இப்போ தமிழ்ல பேச விடுறாங்க பார்லிமெண்ட்ல, பட் நாளைக்கு supposing they withdraw the permission, they say நீங்க ஹிந்தியில தான் பேசணும், இல்லாட்டி இங்கிலீஷ்ல தான் பேசணும், இல்லை வெறும் ஹிந்தியில தான் பேசணும்னு சொன்னாங்கன்னா என்ன ஆகுது? So that permission that அந்த ஸ்பீக்கர் கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் மற்ற மொழியில பேசலாங்கிற அந்த கண்டிஷன் கான்ஸ்டியூஷன் வந்து நீக்கப்படணுங்கிறது என்னோட பாயிண்ட்.
லிங்க் லாங்குவேஜ் பத்தி பேசுனீங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில இருந்து ஒரு அதிகாரி அல்லது ஒரு எம்பி, இப்போ சமீபத்தில் ஒரு சர்ச்சை கூட வந்து இங்கிலீஷ்ல லெட்டர் எழுதுறாங்க, பட் பதில் வந்து ஹிந்தியில தர்றாங்க. அது சட்டம் அனுமதிக்குதா?
கான்ஸ்டியூஷன்ல ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டின்னு ஒன்று இருக்குங்க. அதுல என்ன சொல்லுதுன்னா, கொஞ்சம் வேகா போட்டிருக்காங்க, மத்திய அரசு ஒரு அலுவலர்களுக்கோ இல்லாட்டி மாநில அரசு அலுவலர்களுக்கோ நீங்க எந்த மொழியில வேணாலும் இந்த மனு மனு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கு. ஆனா அவங்க எந்த மொழியில பதில் கொடுக்கணுங்கிறத பத்தி ஒண்ணுமே சொல்ல. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க ஒரு Government of India income tax ஆஃபீஸோ இல்லாட்டி வேற ஏதோ ஆஃபீஸ் போனீங்கன்னா அவன் அங்க உங்ககிட்ட ஹிந்திலேயே பேசிட்டு இருக்கான், இல்லாட்டி நீங்க கொடுத்த இங்கிலீஷ்ல கொடுத்த மனுக்கு தமிழ்ல கொடுத்த மனுக்கு அவன் ஹிந்தியில பதில் கொடுக்குறான்னா it doesn't work. So எங்க என்ன இதுக்கு கரெக்ட் கொஸ்டின் எப்படி இருக்கணும்னா, ஒரு இப்போ ரீசெண்டாக கூட வாட்ஸ்அப்ல பார்த்துருப்பீங்க, கர்நாடகாவில் ஒரு பேங்க் மேனேஜர் ஒரு லேடி, நான் ஹிந்தியில பே கன்னடத்துல பேச மாட்டேன், நான் எதுக்கு நான் ஹிந்தியில தான் பேசுவேன் அப்படின்னு. மத்திய அரசு அலுவலர்கள் ஒரு மாநிலத்துல இருந்தா அவங்க அந்த மாநிலத்தின் மொழியில மக்களோட பேசுறதுக்கு முயற்சி பண்ணணும். அவங்களுக்கு அந்த மொழி தெரியாட்டி கூட யாரோ இன்டர்பிரேட்டர் யாரோ வச்சு மொழி பண்ணணும். பதில் கூட அதுல தான் கொடுக்கணும். இப்ப நான் தமிழ்ல மனு கொடுத்தாலும் அவங்க தமிழ்ல பதில் கொடுக்கணும், நான் இங்கிலீஷ்ல மனு கொடுத்தானா இங்கிலீஷ்ல பதில் கொடுக்கணும், ஹிந்தியில மனு கொடுத்தானா ஹிந்தியில பதில் கொடுக்கணும். பட் நான் இங்கிலீஷ்ல பதில் சாரி கேள்வி கேட்டப்போ அவங்க தமிழ்ல சாரி I மீன் ஹிந்தியில பதில் கொடுக்க முடியாது. சரி, எந்த மொழியில கேள்வி கேட்கப்படுதோ அந்த மொழியில தான் they should give the reply. அது கான்ஸ்டியூஷன்ல இல்லை. இப்போ என்ன சொல்லுதுன்னா, நீங்க எந்த மொழியில வேணா கேள்வி கேட்கலாம் தான் சொல்லி அப்படியே சைலண்டா விட்டுறாங்க, எந்த மொழியில பதில் கொடுக்கலாம்னு சொல்றது இல்லை. அடிக்கடி இந்த பிரச்சனை. அது ஏர்போர்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா அவன் ஹிந்தி ஹிந்தியில தான் பேசுறான், ஏதோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனா ஹிந்தியில தான் பேசுறான், நீங்க இங்கிலீஷ்ல ஒரு கேள்வி கேட்டா ஹிந்தியில பதில் கொடுக்குறான். இது கான்ஸ்டியூஷன்ல அந்த கிளாரிட்டி இல்லை.
சட்டம் ஒன்று இருந்தா கூட நடைமுறையில இன்னொன்னு இருக்கு. பலர் சொல்லக்கூடிய ஒரு ஆர்கியூமெண்ட் அது, மூணு மொழியை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றவங்க வந்து இந்தியாவில பெரும்பான்மையான மக்கள் பேசுற மொழி ஹிந்தி. இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் எடுத்துக்கிட்டா ஏறத்தாழ நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஹிந்தி பேசுறாங்க அப்படின்றாங்க. பட் உங்களை போன்றவங்க அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்றீங்க. எப்படி சொல்றீங்க?
அது கரெக்ட். ஆக்சுவலா சென்சஸ்ல காலம் காலமா ஹிந்தி பேசும் மக்களின்